Hello friends, welcome back to newstamilonline. உலகின் மிக முக்கியமான சில கண்டுபிடிப்புகள் திட்டமிட்ட ஆராய்ச்சியின் விளைவாய் இல்லாம தற்செயல் நிகழ்ச்சிகளாலையும் உருவாகி இருக்கு. ஒரு ஆய்வகத்தில் விடப்பட்ட அழுக்கு பாத்திரம், நாயுடன் நடந்த வயல் சுற்றுலா, ஒரு வேதியியலாளரின் தவறான கலவை, இந்த மாதிரியான சாதாரண தருணங்கள்ல இருந்துதான் பெனிசிலின், வெல்க்ரோ, கோகா கோலா போன்ற கண்டுபிடிப்புகள் பிறந்துச்சு. இந்த வீடியோல வரலாற்றை மாற்றிய 7 தற்செயல் கண்டுபிடிப்புகளின் கதைகளை விரிவா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெனிசிலின் உலகின் முதல் நுண்ணுயிர் எதிர்ப்பி, அதாவது ஆன்டிபயோட்டிக் மருந்து தான் பெனிசிலின். தொற்று மற்றும் நோய்களால ஏற்பட்ட மில்லியன் கணக்கான மரணங்களை இது தடுத்திருக்கு. 1928 லண்டனை சேர்ந்த பாக்டீரியாலஜிஸ்ட் அலெக்சாண்டர் பிளமிங் விடுமுறையில இருந்து திரும்பிய போது தன்னோட ஆய்வகத்துல ஒரு பெட்ரி டிஷ்ல பூஞ்சை வளர்ந்திருப்பதை கண்டாரு. இது தற்செயலான மிக்சரால ஏற்பட்டது. அவரு கூர்ந்து கவனிச்ச போதுதான் பூஞ்சைய சுற்றி இருந்த பகுதியில பாக்டீரியா இல்லைங்கிறத கண்டுபிடிச்சாரு. இந்த பாக்டீரியாவை கொல்லும் பூஞ்சை சாற்றுக்கு பெனிசிலியம் நொட்டேட்டம் அப்படிங்கிற இந்த பூஞ்சையோட இனத்துல இருந்து பெயரை எடுத்து பெனிசிலின் அப்படின்னு பெயரை வச்சாரு. 1929 இதை பற்றிய ஒரு ஆராய்ச்சி கட்டுரையை வெளியிட்டாரு. இத சுத்திகரிப்பதும் நிலைப்படுத்துவதும் ரொம்ப கடினமா இருந்துச்சு. இது பயனுள்ளதா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நம்பிக்கையும் இல்ல. ஒரு 10 வருஷம் கழிச்சு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல உள்ள ஒரு வேதியியலாளர் பிளமிங்கோட கட்டுரையை எடுத்து படிக்கிறாரு. பெனிசிலினை மருந்தா மாற்றக்கூடிய திட்டத்தை தொடங்குறாரு. இதுல 1940 முதல் மருந்து பரிசோதனை நடந்துச்சு. 1942 இது பெரிய அளவுல பயன்பாட்டுக்கு வந்து இன்னைக்கு பெனிசிலின் உலகம் அதிகம் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆன்டிபயோட்டிக் மருந்து. ஸ்மோக் டிடெக்டர் வீடுகள் அப்புறம் வணிக நிறுவனங்களை ஸ்மோக் டிடெக்டர் இப்போ ரொம்ப காமனா இருக்கு. இந்த கண்டுபிடிப்பு மில்லியன் கணக்கான உயிர்களை காப்பாற்றி இருக்கு. ஸ்மோக் டிடெக்டர் வீட்டுல இருப்பதால தீயில இறப்பது 50% வரை குறைஞ்சிருக்கு. இதுக்கு நாம நன்றி சொல்ல வேண்டியவர் சுவிஸ் இயற்பியலாளர் வால்டர் ஜேகர். 1930கள்ல ஜேகர் விஷவாயுவை கண்டறியக்கூடிய ஒரு சென்சாரை உருவாக்க ட்ரை பண்ணிட்டே இருந்தாரு. ஆனா அது அவரோட சிகரெட்டினோட புகையை கண்டுபிடிச்சு. இந்த கண்டுபிடிப்பு தான் நவீன ஸ்மோக் டிடெக்டர் கருவியை உருவாக்க வழிவகுத்துச்சு. 1950கள்ல தொழில்துறை இடங்கள்ல இந்த புகை கண்டறிவிகள், அதாவது ஸ்மோக் டிடெக்டர் கருவி நிறுவப்பட்டுச்சு. ஆனா அதிக விலை காரணமா வீடுகள்ல பரவலா இதை பயன்படுத்தல. 1970கள்ல தொழில்நுட்பம் முன்னேற்றம் கண்டதுக்கு பிறகு இதோட விலை குறைஞ்சிச்சு. 1977 12 மில்லியனுக்கும் அதிகமான ஸ்மோக் டிடெக்டர்கள் விற்பனையாச்சு. இன்னைக்கு அநேக வீடுகள்ல இதை பயன்படுத்துறாங்க. வெல்க்ரோ சுவிஸ் பொறியாளர் ஜார்ஜ் டி மெஸ்ட்ரால் 1941 நாயோட நடந்துட்டு வீட்டுக்கு திரும்பின போது 2 பேரோட கால்லையும் காக்கல்பர் செடியோட சின்ன முட்கள் இருந்ததை பார்த்தாரு. கூர்ந்து கவனிச்சதுல இந்த முட்கள் சிறிய கொக்கிகளை கொண்டிருப்பதை கவனிச்சாரு.
அவரோட ஆடையில அப்புறம் நாயோட ரோமத்திலையும் இது சிக்கி இருந்ததா பார்த்தாரு. இதுல ஆர்வம் கொண்ட அவரு தன்னோட சொந்த ஹூக் அண்ட் லூப் ஃபேப்ரிக்கை உருவாக்க முயற்சி பண்ணாரு. இதுக்கு அவருக்கு 10 வருஷத்துக்கு மேல ஆச்சு. கடைசியா 1955ல வெல்க்ரோங்கிற பேர்ல காப்புரிமையும் பெற்றாரு. இந்த பேரு பிரெஞ்சு வார்த்தைகளான வெல்வெட் அப்புறம் குரோஷேக் இதுல இருந்து உருவாக்குனது. ஆரம்பத்துல ஃபேஷன் உலகம் இதை ஏற்கல. ஆனா நாசா இத விண்வெளி உடைகள் மற்றும் ஓடங்கள்ல வந்து பயன்படுத்தியது. ஆனா நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க இது நாசாவோட கண்டுபிடிப்புன்னு. ஆனா இன்று ஆடை, மருத்துவ சாதனங்கள், கார்கள் மற்றும் விமானங்கள்ல இந்த வெல்க்ரோ பரவலா பயன்படுத்தப்படுது. டைனமைட். பல கண்டுபிடிப்பாளர்கள் தற்செயலான கண்டுபிடிப்புகளால மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. ஆனா இது அப்படிப்பட்டது இல்ல. இத்தாலிய வேதியியலாளரான அஸ்கானியா ஜோப்ரீரோ இதை விரும்பலன்னு சொல்லலாம். 1847ல கிளிசரால் மற்றும் நைட்ரிக் அமிலத்தை சேர்த்து நைட்ரோகிளிசரின் என்கிற ஒரு வெடிக்கும் சேர்மத்தை உருவாக்கினாரு. இது வெடிமருந்தை விட ரொம்ப வலிமை மிக்கது, மேலும் மிகவும் ஆபத்தானதும் கூட. சோ ஜோப்ரிரோ இதன் பயன்பாட்டை எதிர்த்தாரு. ஆனா அவரோட ஆய்வக தோழர் ஆல்ஃபிரட் நோபல் இதை பயன்படுத்தி ஆயுதம் மற்றும் வெடிமருந்து பொருட்களை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பினாரு. 1867ல நோபல் டைனமைட் என்கிற பெயரிடப்பட்ட ஒரு நிலைப்பொருளை உருவாக்கினாரு. இது நைட்ரோகிளிசரைனை சிலிக்கா தூளுடன் சேர்ந்து சாலிடா கொடுத்துச்சு. ஆனா இதை உருவாக்கும் போது அவரோட தொழிற்சாலை 2 முறை வெடிச்சு சிதறிச்சு. இன்றைக்கு ஆல்பிரட் நோபல் நோபல் பரிசு நிறுவியதால நினைவு கூறப்படுறாரு. ஆனா இந்த பரிசுக்கான நிதி அவரோட இந்த போர்க்கருவிகளின் விற்பனையில இருந்து தான் வந்தது. இந்த டைனமைட்டை கண்டுபிடிச்ச ஜோப்ரீரோ நைட்ரோகிளிசரின் வெடிப்புகளால கொல்லப்பட்ட பலியாளர்களை நினைக்கும் போது நான் இதை கண்டுபிடிச்சதற்கு ரொம்ப வெட்கப்படுறேன்னு சொல்லியிருக்காரு. பிளட் தின்னர் வார்ஃப்ரைன். வார்ஃப்ரைன்ங்கிறது ஒரு ரத்தம் மெல்லிய, அதாவது ரத்தம் உறையாம வைக்கிறது. இது ஆய்வகத்துல கண்டுபிடிக்கப்பட்டது இல்ல, மாறாக இது வந்து ஒரு வயல்வெளியில கண்டுபிடிக்கப்பட்டது. 1920கள்ல பூஞ்சை பிடித்த இனிப்பு குளோவர் வைக்கோலை வந்து மேய்ந்த கால்நடைகள் உட்புற இரத்த போக்கால பாதிக்கப்பட்டன. சில மருத்துவ செயல்முறைகளுக்கு பிறகும் பல விலங்குகள் வந்து இறந்துச்சு. ஒரு கனேடிய கால்நடை மருத்துவர் பிராங்க் ஸ்கோஃபீல்ட் இந்த பூஞ்சை வைக்கோல்ல ஒரு ரத்தம் உறையத தடுக்கும் பொருள் இருக்கிறத கண்டுபிடிச்சாரு. 1940கள்ல விஸ்கான்சின் பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞானிகள் கர்லிங்ஸின் தலைமையில இந்த ரத்தம் உறையாமைக்கு காரணமான சேர்மத்தை தனியா பிரிச்சாங்க. இதன் ஒரு சக்தி வாய்ந்த வடிவம் தான் வார்ஃப்ரைன் அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டாங்க. இந்த பெயரு அதோட ஆராய்ச்சிக்கு நிதி அளித்த விஸ்கான்சின் அலுமினி ரிசர்ச் ஃபவுண்டேஷன்ங்கிறதுல இருந்து எடுத்தாங்க. ஆனா இத முதல்ல எலிக்கு விஷமா தான் பயன்படுத்தினாங்க. 1948ல எலிகளுக்கு எதிரான விஷமா தான் இது அங்கீகரிக்கப்பட்டது. 1950கள்ல நடுப்பகுதியில மட்டும்தான் இது மனிதர்களுக்கு மருந்தா பயன்பட்டுச்சு. அமெரிக்க ஜனாதிபதி டுவைட் ஐசனாவர் 1955ல இதை பயன்படுத்தி தன்னோட ஹார்ட் அட்டாக்கு சிகிச்சை பெற்றாரு. தீக்குச்சிகள், மேட்சஸ். மனிதர்களோட மிகப்பெரிய சாதனை அப்படின்னா மொழிக்கு அப்புறம் நெருப்புன்னு சார்லஸ் டார்வின் சொல்லியிருக்காரு. நெருப்பை உருவாக்குறது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறி இருக்கு. உராய்வு தீக்குச்சி கண்டுபிடிக்கப்படுறதுக்கு முன்னதாக ஒரு கல்லும் எஃகும், அதாவது பிளிண்ட் அண்ட் ஸ்டீல் இல்ல அப்படின்னா ஃபயர் ட்ரில் மூலமா நெருப்பை உண்டாக்கி இருக்காங்க. முதல் தீக்குச்சிகள் கெமிக்கல்ஸை அடிப்படையா கொண்டிருந்துச்சு. 1829 கண்டுபிடிக்கப்பட்ட புரோமிதியஸ் தீக்குச்சி கந்தக அமிலம் நிரப்பப்பட்ட ஒரு கண்ணாடி குப்பியை கொண்டிருந்துச்சு. இந்த குப்பியை நொறுக்குனா தீ பிடிக்கும். அந்த காலகட்டத்துல பிரிட்டிஷ் மருந்தாளுநர் ஜான் வாக்கர் ஒரு பரிசோதனையின் போது தற்செயலா ஒரு பூசப்பட்ட குச்சிய அவரோட அடுப்பின் செவர்ல உரசினாரு. குச்சி தீ பிடிச்சிச்சு. இதுல இருந்து அவருக்கு ஒரு யோசனை வந்து 1827 அவரு தன்னோட மருந்து கடையில காங்கிரீவ்ஸ்னு பெயரிடப்பட்ட தீக்குச்சிகளை விற்க தொடங்கினாரு. இது பொட்டாசியம் குளோரைட் மற்றும் ஆன்டிமனி சல்பைட் பூசப்பட்ட குச்சிகளா இருந்துச்சு. இந்த குச்சிகள் சாண்ட் பேப்பர்ல உரசினா தீ பிடிக்கும் இந்த மாதிரி இருந்துச்சு. இதனால வாக்கரோட கண்டுபிடிப்பு உடனடியா பிரபலமானது. ஆனா அவரு இதுக்கு காப்புரிமை வாங்கல. இதனால பலர் இதை நகலெடுத்து விற்க தொடங்கினாங்க. அவர் இறந்த பிறகு 1859 உராய்வு தீக்குச்சியின் உண்மையான கண்டுபிடிப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது. கோகோ கோலா உலகின் மிக பிரபலமான பானங்கள்ல ஒன்றான கோகோ கோலாவின் வரலாறு ரொம்ப வித்தியாசமானது. 1866 அமெரிக்க மருந்தாளுநர் ஜான் பெம்பர்டன் ஒரு வலி நிவாரணியை உருவாக்க முயற்சி பண்ணாரு. அவரு அமெரிக்க உள்நாட்டு போர்ல கடுமையாக காயமடைந்திருந்தால மார்பின் போதைக்கு அடிமையாகி இருந்தாரு. அதுல இருந்து விடுபட போதைப் பொருள் இல்லாத ஒரு மருந்தை உருவாக்க அவரு விரும்பினாரு. அவரோட முதல் தயாரிப்பான பெம்பர்டைன்ஸ் பிரெஞ்ச் வைன் கோகா இப்போ உள்ள கோகோ கோலாவில இல்லாத சில பொருட்களை கொண்டிருந்துச்சு. கோகா வைனும் கோலா நட்ஸும் இதுல இருந்துச்சு. இந்த கோகா வைன், அதாவது கோகா மதுங்கிறது ஆல்கஹால் மற்றும் கோகா இலைகளை கொண்டு தயாரிக்கப்பட்டது. இதுல கொக்கைன் இருக்கும். அதே மாதிரி கோலா கொட்டைகள், அதாவது கோலா நட்ஸ்ல காஃபின் இருந்துச்சு. ஆரம்பத்துல அவரோட பிரெஞ்சு வைன் ரொம்ப பிரபலமா இருந்துச்சு. ஆனா 1886 ஜோர்ஜியாவில இதுக்கு தடைகள் விதிச்சாங்க. இதனால அவரு ஆல்கஹால் இல்லாத ஒரு பதிப்பை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. இதனால சுகர் சிரப்பை மதுவுக்கு பதிலா பயன்படுத்தினாரு. சோதனை செஞ்சு பார்த்துட்டே இருக்கும்போது அவரோட கலவைய கார்பனேட் நீரு கூட தற்செயலா கலந்தாரு. இதை டேஸ்ட் பண்ணி பார்த்த பிறகு விற்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாரு. இதுக்கு கோகோ கோலா அப்படின்னு பேரும் போட்டாரு. ஆனா துரதிருஷ்டவசமா பெம்பர்டைனோட ஆரோக்கியம் மோசமடைஞ்சிச்சு. அவரு 1888 ஏழ்மையில இறந்தாரு. அதற்குள்ள அவரது பங்கை அசா கிரிக்ஸ் கேண்ட்லருக்கு விட்டுட்டாரு. கேண்ட்லர் கொக்கோ கோலாவை உலகின் மிக வெற்றிகரமான நிறுவனங்கள்ல ஒன்றாக கடைசியில மாத்தினாரு. கவனக்குறைவு, தவறுகள் அல்லது விதியின் தலையீடு, இது எல்லாமே அறிவியலின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளுக்கு வித்திட்டு இருக்கு. இன்று நாம் பயன்படுத்தும் உயிர்காக்கும் மருந்துகள் முதல் அன்றாட வசதி பொருட்கள் வர பலவற்றோட பின்னணியில இந்த மாதிரியான தற்செயல் கதைகள் ரொம்ப இருக்கு. இதனால அடுத்த முறை நீங்க ஏதாவது தவறு செஞ்சா வருத்தப்பட வேண்டாம். அது ஒரு புதிய வாய்ப்போட தொடக்கமா கூட இருக்கலாம். தவறுகளை பற்றி வருத்தப்படாம அதை பற்றி ஆராயுங்க. ஒருவேளை உங்களோட தவறு தான் அடுத்த மிகப்பெரிய சாதனையா கூட இருக்கலாம். இது போல மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் தெரிய எங்களுடைய நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. Bye bye friends.